நாலு பேரை நாக்கு புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்கலான்னு பார்த்தா அதுல நானூறு கேள்வி இருக்குது. ஆனா எத்தனை கேட்க எத்தனை விட அவ்வளவு கோவம் வருது. அதுலயும் இன்னைக்கு புதுசா ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் செஞ்சது இன்னும் பெரிய டிராமா.
vijay.
இது வரைக்கும் உலக அரசியல் வரலாற்றில் செய்யாததெல்லாம் செஞ்சிருக்காப்ல. மூணு மாவட்டம் கிட்டத்தட்ட நிர்கதியா நிக்குது, பாதிக்கப்பட்டிருக்காங்க, சோறு தண்ணி இல்லாம இருக்கிறாங்க.
விழுப்புரம் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை.
ஆமா, இந்த சூழ்நிலையில vijay என்ன பண்ணிருக்காருன்னா, நீ என்ன அரசியல் பண்ற, நீ என்ன என்ன சொல்றது, அது மாதிரி ஒரு பனையூர் பங்களாலேயே வச்சு எல்லாரையும் முடிச்சு விட்டுலாம் பாக்காரு.
ஜெயலலிதா கொடநாடு அரசியல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பனையூர் பனையூர் பங்களா
எப்பா இவரு ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா அங்கதான் தலைமைச் செயலகம் இருக்கும் போல.
ஆட்சிக்கு ஆட்சிக்கு வர்றதுல ரெண்டாவது உங்களுக்கு இன்னொரு செய்தி, ponmudi அவர்கள்
செருப்பு ஒன்று விழுந்தால் சிலை ஒன்று பிறக்கும்னு வந்த பூமி இது. அப்படி வந்த பரம்பரத்துல வந்த ஒரு கட்சியோட அமைச்சர் அப்படிங்கிறப்போ இதெல்லாம்
நீங்க இவ்வளவு நாளும் வாயில இருந்து சேர் வந்துகிட்டு இருந்தது, இப்ப கையில இருந்து சேர் வருது.
ஆமா இப்ப கையில இருந்து எடுத்து போட்டிருக்காங்க. edapadipalanisamy அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயா edapadipalanisamy அவர்களே கண்ணை முழிச்சு பாருங்க, நீங்க பழைய காலத்துல இல்ல, இப்போ செம்பரம்பாக்கம் அம்மன் இருக்காங்கல்ல, அவங்க ஆட்சி நடக்கல, இது வேற ஆட்சி நடந்துட்டு இருக்கு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
கனமழை, புயல், அணையில நீர் நிரம்பி இருக்குது, மண் சரிவு வேற, பலர் பலியா இருக்கிறாங்க, பலர் தங்களுடைய உடைமைகளை, வீட்டை, சொந்த மிருகங்களை எல்லாத்தையும் இழந்து இன்னைக்கு ஒரு நிர்கதியா நிற்கிற நேரத்துல ஆஹ் அவர்கள் சீக்கிரம் மீண்டு வரணும், அதற்கு அரசு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோல நம்ம பேச போறோம். இதுல என்ன பேச போறோம் அப்படின்னா, இப்படி ஒரு நிர்கதியான சூழ்நிலை மக்களுக்கு இருக்கும்போது இந்த சூழ்நிலையிலையும் அரசியல் செய்யணும்,
ஒரு பேரிடர் வந்திருக்கும் போது அரசு ஒரு வேலையை செய்து நம்மளால முடிஞ்ச வேலைகளை செய்யணும், எதிர்கட்சிகள் செய்யணும், நல உதவிகள் அது இதுன்னு செய்யணும்.
கூட இருந்து செய்யணும், எல்லாம் செய்யணும்,
இந்த நேரத்துல அவங்க அரசியல் செய்யறாங்க.
அரசியல் செய்றாங்க. அப்படி ஒரு அரசியல் செஞ்ச ஒரு நாலு பேரை நாக்கு புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்கலான்னு பார்த்தா அதுல நானூறு கேள்வி இருக்குது. ஆனா எத்தனை கேட்க எத்தனை விட அவ்வளவு கோவம் வருது. அதுலயும் இன்னைக்கு புதுசா ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, யார் அவரு?
யாருங்க? vijay.
ஆமா, அவரு அவர் செஞ்சது இன்னும் பெரிய டிராமா. இது வரைக்கும் உலக அரசியல் வரலாற்றில் செய்யாததெல்லாம் செஞ்சிருக்காப்ல. மூணு மாவட்டம் கிட்டத்தட்ட நிர்கதியா நிக்குது, பாதிக்கப்பட்டிருக்காங்க, சோறு தண்ணி இல்லாம இருக்கிறாங்க,
விழுப்புரம் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, இன்னும் சேர்த்து சொல்லணும் அப்படின்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி வரைக்கும் பாதிப்பு,
ஆஹ் பாதிப்பு இருக்குது. சுத்தி தமிழ்நாடு முழுக்க இது பாதிப்பு தான் கிட்டத்தட்ட. ஏன்னா ஒரு ஒரு இடத்துல பாதிப்புனா நாங்க இருந்து போறவங்க வரவங்க இடையில எல்லாருமே பாதிக்க தானே.
போக்குவரத்து வரைக்கும் பாதிச்சிருக்குது.
ஆமா, இந்த சூழ்நிலையில vijay என்ன பண்ணிருக்காருன்னா, பனையூர் பங்களாவா தெரியல, பனையூருக்கு கூப்பிட்டு இருநூத்தி ஐம்பது குடும்பங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து நிவாரண உதவி கொடுத்துருக்காராம்.
ம்
ஆக இந்த மொத்த மூணு டிஸ்ட்ரிக்ட்ல இருநூத்தி ஐம்பது குடும்பம் தான் இருந்திருக்கு. இல்ல இவர் நினைச்சிருப்பாரு இருநூத்தி ஐம்பது பேர் தான் மிச்சம் இருக்காங்க போல, மிச்சம் எல்லாம் காலி போல.
இல்ல இல்ல ஆக்சுவலா வந்து அவர் ஒரு அவர் என்னன்னா ஒரு ஒரு போட்டோ ஷூட் நடத்திருக்கிறாரு.
ஆஹ்
பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு போகணும், அங்க போய் பார்க்கணும், அங்க மக்களுடைய கஷ்டங்களை கேட்கணும்.
ஆ ஆ
நீங்க வேலை செய்யறது ரெண்டாவது.
ம்
நீங்க இந்த மாதிரி போகும்போது ஊடக வெளிச்சங்கள் வரும்.
ம்
அப்ப அதுல நீங்க சில விஷயங்கள் பேசுவீங்க, உங்ககிட்ட மக்கள் பேசுவாங்க, மக்களின் கவனத்துக்கு போவோம், அரசின் கவனத்துக்கு போவோம், அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க, விரைவா வேலை நடக்கும்.
ம்
இப்ப பிரபலங்கள் போறது, எதிர்கட்சிகள் போவது, இதெல்லாம் வந்து அரசை வந்து தூண்டும்.
எதிர்கட்சி போறது மக்களோட அரசு வந்து புஷ் பண்றதுக்கு தான் ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும்.
அதுக்காக தான் அவங்க போறது. அவங்க போயிட்டு ஒரு பேட்டி கொடுப்பாங்க, அது ஒரு ப்ரெஷர் ஏற்படுத்தும் இல்லையா?
அரசு அரசியல் செய்யறது வந்து
ஆமா. இப்ப நீங்க vijay என்ன ப்ரெஷர் கொடுத்துருக்கிறார்? vijay வந்து ஒரு போட்டோ ஷூட் நடத்திருக்கிறார்.
vijay வந்து புதிய தலைமுறை சேனலுக்கு இப்ப பிரஷர் கொடுத்திருக்காரு. என்னன்னா நியூஸ் கார்டு வந்திருக்குது. என்ன அப்படின்னா, ஆமாங்க, ஏதோ ஒரு வகையில பிரஷர் கொடுத்திருக்காரு. பிரஷர் மீன்ஸ் புரியுதுங்களா?
சகோதரர் சகோதரர் vijay அவர்களுக்கு, சகோதரர் vijay அவர்களே, நீங்க வந்து களத்துக்கு போங்க.
பிரஷர். ஆஹ் புதிய தலைமுறையில என்ன பொறுங்க, புதிய தலைமுறையில என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒரு ஒரு நியூஸ் கார்டு போட்டிருக்காங்க.
ஆமா,
இந்த மாதிரி நான் நேர்ல போனா அங்க வந்தா கூட்ட நெரிசல் எல்லாம் உருவாகும், அதனால நான் குடும்பங்களை இங்க அழைச்சி நிவாரண உதவி கொடுத்தேன். ஏன்டா வெண்ண நீ என்ன அவ்வளவு பெரிய இவரா அப்படின்னு கேட்க தோணுமா தோணாதா?
இல்லைங்க, இல்ல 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 ஒரு இவராவே இருந்துட்டு போங்க. நீ அறிவிப்பு கொடுத்துட்டு போனீங்கன்னா தான் அந்த பிரச்சனையெல்லாம் வரும். நீ சாதாரணமா போக வேண்டியது தானே. இப்போ முதலமைச்சர் போறாரு, துணை முதலமைச்சர் போறாரு.
இப்போ வேண்டியதானே? இல்ல அங்க என்ன செலிப்ரேஷன் மூட்ல இருக்காங்களா?
ஆஹ்
vijay வந்ததும் உடனே அண்ணன் வரவா வரவா வந்துட்டாரு அப்படின்னு யாரும் கொண்டாட போறாங்களா?
இல்ல ஓகே, பார்க்க கூட வருவாங்கன்னு வைங்களேன்.
ஆஹ்
தகவல்கள் பெரிய அளவுல போய் விளம்பரப்படுத்தினாதான் கூட்டம் நிறைய வரும். சத்தமெல்லாம் போனா மக்கள் வர போறாங்க, பிரச்சனைகளை சொல்ல போறாங்க, கேட்க போறாங்க.
போனா வர போறாங்க. ஏன் அனிதா அனிதா வீட்டுக்கு போயிட்டு வந்ததானே, அங்க என்ன கூட்டம் கூடி அப்படியே உன்னை தூக்கி வச்சு கொண்டாடி வந்துட்டாங்களா?
ம் ம்
அனிதா, டாக்டர் அனிதா வீட்டுக்கு போயிட்டு வந்தா
குறைந்தபட்சம் ஒரு இது நாணயம் என்னன்னு தெரியுமா?
ம்
பாதிக்கப்பட்ட இடத்துக்காக போகணும்.
ஆ
கள்ளக்குறிச்சிக்கு போகலாம், அல்லது திருவண்ணாமலைக்கு போகலாம், அல்லது வந்து விழுப்புரத்துக்கு போகலாம்.
இந்த மாதிரி
போயிட்டு அங்கேயாவது ஒரு நலத்திட்ட உதவிகள் செய்யலாம். நீ இங்க
நலத்திட்ட உதவினா நீ நீ சும்மா இருந்தாலே போதும்பா, அப்படி கண்டிஷன்ல தான் இருக்கு. நீ என்ன அரசியல் பண்ற, நீ என்ன என்ன சொல்றது?
ஜெயலலிதா கொடநாடு அரசியல் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பனையூர் பனையூர் மக்களை
அது மாதிரி ஒரு பனையூர் பங்களாலேயே வச்சு எல்லாமே முடிச்சு விட்டுலாம் பாக்காரு. எப்பா இவரு ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா அங்கதான் தலைமைச் செயலகம் இருக்கும் போல.
ஆட்சிக்கு ஆட்சிக்கு வர்றதுல ரெண்டாவது, நீங்க மக்கள் சந்திக்க முடியாத முதல்வருங்கிறது கூட பெரிய விஷயம் இல்லைங்க. அதிகாரத்துல இருக்கிறாருங்க. மக்கள் சந்திக்க முடியாத தலைவருங்கிறது கூட பெரிய விஷயம் கிடையாது. அது இருக்குது, ஜெயலலிதாவெல்லாம் பார்த்துருக்கிறோம். கட்சிக்காரங்களே சந்திக்க முடியாத ஒரு அரசியல் தலைவர்
இல்ல கட்சிக்கு இடம் கொடுத்தாங்களாம், கேளுங்க, கட்சிக்கு இடம் கொடுத்தாங்களாம் அந்த மாநாட்டு நடத்துனதுக்கு.
புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான் போய் பார்க்க முடியும்
அந்த மாநாட்டு நடத்தவங்களுக்கு இவர் கூப்பிட்டு கௌரவிக்காரான். எப்படின்னா கூப்பிட்டு இங்க எங்க என்ன சொல்றது, அதே பனையூர்களை கூப்பிட்டு அவர் கௌரவிக்காரான்.
பனையூர்ல.
எப்பா ஒருவேளை நீ ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் திறந்தா எவன் அடிபட்டாலும் சரி அவனே எந்திரிச்சு நடந்து வந்து இங்க வந்து ட்ரீட்மெண்ட் வாங்கிக்கோ, ஆம்புலன்ஸ்லாம் அனுப்ப மாட்டேன்னு சொல்லுவ போல. ஆஹ் இதெல்லாம் என்ன
இல்ல ஓகே. அதனால இது வந்து ஒரு அநாகரிகம். இது வந்து ஆக்சுவலா வந்து இது மக்கள் காயப்பட்டிருக்கிற நேரத்துல கூட நிக்கணுமே தவிர சீன் போடக்கூடாது. நீங்க ஒரு ஆக்டர்
நான் சொல்ல வந்தது நீங்க குறுக்குல விட்டீங்க. புதிய தலைமுறையில ஒரு நியூஸ் கார்டு போட்டிருக்காங்க மெனக்கட்டு. என்ன கார்டு போட்டிருக்காங்க அப்படின்னா நெரிசல் காரணமாங்க. இந்த மாதிரி நியூஸ் கார்டு வர்றதுலாம் பத்திரிகை தலைவர் உள்ளவங்களுக்கு எல்லாம் தெரியும். அது ஒன்றும் பெரிய இஷ்யூ ஆகல. ஆனா உடனடியாக அங்கிருந்து விளக்கம் வருதுன்னா உடனே உடனே கொடுத்துருவாங்க.
முட்டு கொடுக்கறதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு
முட்டு கொடுக்கறது, முட்டு கொடுத்து என்ன சொல்றது, இன்னும் நியூஸ் கார்டு வந்துடும். புரியுதுங்களா? இதுதான், இதெல்லாம் எங்களுக்கு தெரியாம இல்ல, இந்த சூழல்ல தானே இருக்கிறோம், இந்த ஃபீல்டுல தானே இருக்கிறோம்.
ஆமா,
ஆக இப்படி ஒரு என்ன சொல்றது கேடுகட்ட விஷயம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏற்கனவே அவங்க வந்து நிற்கதே நிற்கிறாங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. அந்த சூழல்ல நீங்க வந்து ஒண்ணு செய்யலனாலும் பரவாயில்ல, அவங்கள வச்சு அரசியல் பண்ணாதீங்க தயவு செய்து. இதுக்கு அடுத்தாப்புல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அமைச்சர் ponmudi அமைச்சர் ponmudi அங்க ஒரு நிவாரணம் இது சம்பந்தமா தான் போயிருக்கிறாரு. போன இடத்துல சேர் அடிச்சிட்டாங்க
பொதுமக்கள் சேரடிச்சுட்டாங்க, பொதுமக்கள் சேரடிச்சுட்டாங்க, இதான் நியூஸ்.
பொதுமக்கள் அப்படின்னு. ஆனா அப்படி கிடையவே கிடையாது, எப்பவுமே இப்படிதான்.
ம் அப்படி மொத்தமா எல்லாம் சேர்ந்தெல்லாம் போய் சேரடிக்கல, எவனோ ஒருத்தன் அடிச்சிருக்கிறான், யாருன்னு பார்த்தா ஆமா, அது திட்டமிட்டு நடந்திருக்குது.
பொதுமக்கள் அப்படிங்கிறவங்க வந்து அவ்வளவு சீக்கிரத்துல, ஆமா, ஒருத்தன் அடிச்சதை பொதுமக்கள்னு யாரு? இவங்க மீடியாஸ்.
அப்போ எல்லா சேனலும் ஒரே மாதிரி கவர் பண்ணுது அப்படின்னா ஒரே மாதிரி நியூஸ் கொடுத்துருக்குறாங்கன்னு அர்த்தம்.
ம்
அது என்ன நடந்திருக்குது அப்படின்னா, அங்க வந்து விஜயராணி அப்படின்னு சொல்லி ஒரு bjp மகளிர் அணி தலைவி, லோக்கல் நிர்வாகி, அவருடைய அக்கா பையன் ராமர், அவன் தான் வந்து சேரத்துக்கு வீசினது.
நிர்வாகி, ஆமா, ராமர் பேசுனது உடனே இங்க ட்ரெண்ட் காட்டி வச்சு உடனே லைக் பறக்கலாம், ஒருத்தன் பாருங்க பாத்தீங்களா ponmudi மேல எவ்வளவு கோவம்.
bjp காரங்க திட்டமிட்டு. ஆமா ஆமா, நீங்க யோசிச்சு பாருங்க, மக்கள் வந்து போராடுறாங்க அப்படின்னாலும் கூட எங்களுக்கு நிவாரணம் வேணும்னு போராடுறாங்க அப்படின்னா அமைச்சரே வரார்.
ஆமா சார், ஆமா, ம்
அவர் தான் அந்த மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சர், அமைச்சரே வரார், கேட்டு என்னன்னு செய்யறது தான் வரார்.
வராரு.
அப்ப அவரை செய்ய விடாம தடுக்கணுங்கிற நோக்கம் யாருக்கு இருக்கும்? மக்களுக்கு இருக்குமா? இப்போ மக்கள் இல்லை.
மக்களுக்கு கிடையாது.
அப்ப யார் செஞ்சா?
இல்ல மக்களுக்கு கோபமா இருந்தாலும் அவங்க கேள்வி கேட்பாங்க. ஆனா சேர் அடிச்சது யாரு அப்படின்னு பாக்கணும்.
ஒரு நாளும் அப்படி செஞ்சது இல்லை.
இல்ல நீங்க உங்களுக்கு எவ்வளவுதான் மக்கள் கோவப்படுறவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு நிலைமை புரியும். இந்த ஒரு சூழ்நிலையில எப்படி இருக்குது, என்ன இருக்குது. ஏற்கனவே அறிவிப்பு கொடுத்ததுனாலதான் இந்த தடவை நாங்க ரொம்ப சேஃப்டியா இருந்தோம்னு ஒரு அம்மா பேட்டி கூட கொடுத்திருந்தாங்க, அதை பார்த்தோம். ஆனா இந்த சேரடிச்ச விஷயத்துல என்னமோ டிஎம்கே மேலேயோ இல்ல யார் மேலேயோ கோபமா இருக்கிற மாதிரி ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்க, ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்த உருவாக்குறாங்க.
மக்கள் கோபமா இருக்கிறாங்க அப்படி இல்லை. உங்களுக்கு இன்னொரு செய்தி, ponmudi அவர்கள் தொடர்ந்து சட்டையை மாத்திட்டு வேட்டியை மாத்திட்டு தொடர்ந்து அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. மக்கள் குறைகளை கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு, என்னென்ன நிவாரண பணிகள் உண்டோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அங்கதான் இருக்கிறாரு, இங்க ஒண்ணு. ஆமா,
அரசு எந்திரம் தீவிரமாக வேலை செய்கிறது.
செருப்பு ஒன்று விழுந்தால் சிலை ஒன்று பிறக்கும்னு வந்த பூமி இது.
ஆஹ்
அப்படி வந்த பரம்பரத்துல வந்த ஒரு கட்சியோட அமைச்சர் அப்படிங்கிறப்போ இதெல்லாம்
நீங்க இவ்வளவு நாளும் வாயில இருந்து சேர் வந்துகிட்டு இருந்தது, இப்ப கையில இருந்து சேர் வருது.
ஆமா இப்ப கையில இருந்து எடுத்து போட்டிருக்காங்க. அண்ணாமலை வந்தா சேரும் வருது. இதுதான் சிம்பிளா புரிஞ்சுக்கிட வேண்டியது, இது ஒண்ணுதான்.
ஆமா,
ஏன்னா அந்த அம்மா பாவம், இதுக்கு முன்னாடி பிடிஆர் வந்து ஒரு ராணுவ வீரருக்கு, யாரு அண்ணாமலையா போட் எடுத்துட்டு ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரா?
ஆக்சுவலி அவரும் அங்கதான் இருக்கிறாரு, அங்கதான் சுத்திட்டு இருக்காரு. அப்படி அண்ணா அண்ணாமலை அங்கதான் சுத்திட்டு இருக்காரு.
போட்டோ எடுத்து போறாரு, சரி வரட்டும்.
இல்ல இல்ல இல்ல, அவர் மக்கள்கிட்ட குறைகள் கேட்டுட்டு இருக்காரு.
அங்க யாரும் சேரடிச்சப்ப என்ன செய்வாங்க? இதெல்லாம் செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதே மாதிரிதான் ஒரு ராணுவ வீரரோட உடல் வந்து மதுரைக்கு வரும்போது புரோட்டோகாலை மீறி அண்ணாமலை அந்த அண்ணாமலை அங்க போய் நின்னுச்சு. பிடிஆர் வந்தப்போ பிடிஆர் கார் மேல செருப்பு தூக்கி எறிஞ்சாங்க. அப்பவும் ஒரு பெண்மணி தான் எறிஞ்சாங்க. ஆக இவங்களுக்கு யாரை வச்சு என்ன வேலை வாங்கணும்னு வச்சு செஞ்சு கடைசியில அசிங்கப்பட்டு போறது, இந்த மாதிரி அம்பலப்பட்டு நிக்கிறதே வழக்கமா போச்சு. ஏன்பா அது இந்த நேரத்துல தான் உனக்கு செய்யணுமா? அங்க ராணுவ வீரர் இறந்தான், அவன் இறப்புல நீ பொழப்பு பாக்குற. இங்க இத்தனை மக்கள் இறந்துருக்காங்க, இத்தனை மக்கள் வந்து என்ன சொல்றது, வீடு உடைமை எல்லாத்தையும் இழந்து நிக்கிற நேரத்துல இதுல நீ இது பண்ணலாமா? இது
இப்ப அரசு எந்திரம் வந்து வேலை செய்ய விடாம தடுக்கிறது மக்கள் விரோதம் இல்லையா?
ஆஹ் என்ன கேட்டா இவங்களை அந்த கேஸ்ல தான் தூக்கி போடணும். இந்த ஒரு கேஸ் போடுவாங்களே, என்ன சொல்றது, அரசு அதிகாரிகள்
ஆஹ் இல்ல, இப்ப தூக்கிட்டாங்க, இப்ப தூக்கிட்டாங்க, தூக்கி கும்மு கும்முன்னு குதிச்சு விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க.
சார் மாவு கட்டு எதுவும் போட்டுறாதீங்க. எல்லாரும் பாத்ரூமும் வலிக்கு விழுவாங்கன்னா அந்த அம்மாவும் அந்த பையனும் எனக்கு தெரிஞ்சு வெள்ளத்துல வலிக்கு விழுந்துட போறாங்க.
ஓகே, என்னவோ அதை நம்ம ஆதரிக்க முடியாது.
அதெல்லாம் மனித உரிமை மீறல், அதை நம்ம ஆதரிக்க கூடாது. ம்
ஆனா விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது, இது பின்னாடி ஒரு சதி இருக்குது அப்படின்றதா சொல்லியிருக்கிறாங்க.
நடக்குது, ஆமா சொல்லியிருக்கிறாங்க. இல்ல இது ரெண்டு ஆச்சு. மூணாவது ஒருத்தர் வராரு.
பதிமூணு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதை நான் டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டத. முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி தவளப்பாடியார் ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அவர் என்ன சொல்றாருன்னா, வெள்ள அறிவிப்பு அறிக்கையே கொடுக்கல, மக்களை வந்து நீங்க ஏமாத்திட்டீங்க அப்படின்னு திறந்துட்டீங்க.
சாத்தனூர் அணையை சொல்லாம கொள்ளாம நீங்க திறந்து விட்டுட்டீங்க, இதனால மக்களுக்கு பெரிய டேமேஜ் ஆயிருச்சு.
ஆஹ்
இது ஒரு வதந்தி பரவிட்டு இருக்குது.
அதை வதந்தி பரப்புறதை நம்பி இவரு பேசுறாரா இல்ல இவர் தான் வதந்தி பரப்புறாருன்னு தெரியல.
ஆமா, ஓகே, என்னவோ என்னவோ அவர் வந்து சொல்றாரு, அப்படி சுத்தி சுத்தி சொல்றாரு.
நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா? இல்ல நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
ஆஹ்
என்ன தெரியுமா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, கண்ணை முழிச்சு பாருங்க. நீங்க பழைய காலத்துல இப்போ செம்பரம்பாக்கம் அம்மன் இருக்காங்கல்ல, அவங்க ஆட்சி நடக்கல, இது வேற ஆட்சி நடந்துட்டு இருக்கு இங்க. கர சரிங்களா? இன்னும் அந்த ஞாபகத்திலேயே திடீர்னு எந்திரிச்சு ஐயோ சொல்ல போகலாம இறங்கிட்டாங்க, சொல்ல போகலாம தண்ணியை திறந்து விட்டாங்க.
சொல்லாம கொள்ளாம திறந்து விட்டாங்க. சொல்லாம கொள்ளாம ஆக்சுவலா வந்து நடந்தது என்ன தெரியுமா, அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்த காலகட்டத்துல இப்போ அப்போ வந்து இப்போ எங்க வீடுகள்லாம் அங்க இருக்குது.
ஆஹ் ம்
இப்போ எங்க அம்மா எல்லாம் வந்து எங்க அக்கா வீட்டுக்கு போயிருக்கிறாங்க.
ம் ம்
ராத்திரி ஒரு ஒரு மணிக்கு வந்து எழுப்புறாங்களாம்.
ஓ
எழுப்பி வந்து தண்ணியை திறந்து விடுறாங்க. திறந்து விட்டது பிறகு திறந்து விட்டாச்சு, இல்லை கிளம்புங்க அப்படின்றாங்களாம்.
தண்ணி திறந்து விட்டதுக்கு அப்புறம் ம் ஓகே
வெளியே வந்து பார்த்தா இவ்வளவு தண்ணி இருக்குது, சரி போலாம் அப்படின்னு எல்லாம் எல்லாம் துணி எல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியே வந்து பாக்குறதுக்கு இவ்வளவு தண்ணி வந்துருச்சு.
ம் ம்
என்ன அது இவ்வளவு தண்ணி வந்துருச்சா அப்படின்னா அதுக்கு பிறகு எப்படி போறது அப்படின்னு எல்லாத்தையும் போட்டுட்டு போலான்னா போக முடியல, வெள்ளம் ஃபோர்ஸா இருக்குது.
போக முடியல, போக சொல்றது.
அப்போ கயிறு கட்டி போலீஸ்காரங்க அவங்க எல்லாம் வந்து கயிறை கட்டி தொங்கிக்கிட்டு அப்படி இப்படி போய், ஆமா போலீஸ்காரங்களும் வந்திருக்கிறாங்க, சாகசம் பண்ணி போய் உயிர் பிழைச்சவன்னு சொல்றாங்க.
ம் போலீஸ்காரங்க. ம் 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 ம்
இப்ப அதன் மூலமாக ஏகப்பட்ட பேர் இறந்தாங்க. இருநூத்தி எண்பது பேருக்கு இறந்தாங்க. சிலருக்கு தகவல் தெரிஞ்சிருக்குது, பலருக்கு தகவல் தெரியல.
தகவலே தெரியல.
நள்ளிரவு வீட்டுக்குள்ள தண்ணி வந்த பிறகு, ஆமாம் தண்ணிக்குள்ளேயே வந்து அப்படி முழிச்சிருக்கிறாங்க.
தூக்கத்திலே பல பேர் ஜலசமாதி.
தண்ணி வந்த பிறகு தப்பிக்க முடியாம உயிர் இழந்திருக்கிறாங்க.
இதுதான் இரும்பு பெண்மணியின் நிர்வாகம்.
ஒண்ணும் இல்லைங்க, பீரோ போகுது எல்லாமே, அவங்களுடைய டிவி போகுது, அவங்களுடைய பைக் போகுது, அவங்களுடைய சைக்கிள் போகுது. சேமித்து வைத்திருந்த ஒரு ஒரு ஹோட்டல்காரர் ஒருத்தர் சொன்னாரு, நான் அப்பதான் வந்து ஊர்ல போய் இடம் வந்துட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கொண்டு வந்திருந்தேங்க, மொத்தமா போச்சு, வயிறு எரிஞ்சுது அப்படின்னு சொன்னாரு.
அதுவும் போச்சு. அது இயற்கை முன்னாடி நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது, அது உண்மைதான். ஆனா சில குறைந்தபட்ச பாதுகாப்பு பணிகள் என்னன்னா எச்சரிக்கை கொடுத்து அங்கிட்டு இருந்து எவாக்குவேட் பண்றது.
இல்ல என்னங்க எச்சரிக்கைங்க இல்லைங்க. இப்ப ஜெயலலிதாவுக்கு தான் எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க, அந்த அம்மா தூங்கிக்கிட்டே இருந்தது, வரவே இல்லை. மூணு நாளா தகவல் சொல்ல முடியல, வேற வழி இல்லாமல் நாங்க திறந்து விட்டோம்னு சொன்னாங்க.
ம்
மொத்தமா அறிவிப்பு இல்லாம திறந்து விட்டதுனாலதான் அவ்வளவு பெரிய டேமேஜ் இல்லையா?
திறந்து விட்டு இதுதான் இரும்பு பெண்மணியின் அட்மினிஸ்ட்ரேஷன்.
ஆனா இப்ப நடந்தது என்ன தெரியுமா?
ஆ அஞ்சு அறிவிப்பு விட்டுருக்குறாங்க.
இப்ப வந்து அவங்க ஐந்து முறை அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க.
ஆ
அதை ஒரு நம்ம anbumani ராமதாஸ் ராமதாஸ் இவ ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு குதிக்கிறாங்க, நீ எப்படி இப்படி பண்ணலாம் பண்ணலான்றாங்க.
கொதிக்கிறாங்க. தமிழக அரசுக்கு ஏழு கேள்விகள், ஒண்ணும் இல்ல, திருப்பி திருப்பி அவர் கேட்டிருக்காரு.
ஏழு கேள்வி ஒரே கேள்வியை தான் திருப்பி திருப்பி கேட்டு
ஒரே கேள்வியை திருப்பி திருப்பி கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, ஏன்பா அவ்வளவு தண்ணி வருதுல்ல, அப்ப நீ அதுக்கு தகுந்த முன்னாடி தண்ணியை நிறைய திறந்து விட்டுருக்க வேண்டியதானே?
மொத்தமா திறந்து விட்டுருக்க வேண்டியது என்ன?
ஆஹ் நிறைய தண்ணி ஏன்பா மொத்தமா திறந்து விட்டா டபக்குன்னு மொத்தமும் நிறைஞ்சு போகும், பக்கத்துல இருக்கிற டக்குன்னு அஃபெக்ட் ஆகும். அதுக்கு தானே அவங்க பாதி பாதியா திறந்து விடுறாங்க.
இல்ல அவங்க என்னன்னா மொத்தமா திறந்து விட்டா மொத்தமா அடிச்சுட்டு போயிருன்றதான் செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்தப்ப நமக்கு நடந்தது.
இந்த பேசிக் கூட தெரியாதா? ஆமா.
அப்படி திறக்காம நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த பெரிய வெள்ளம் வந்திருக்குது, பெரிய மழை வந்திருக்குது. அப்போ தண்ணியே தண்ணியே வந்து நிறைஞ்சு, அதாவது சென்னையை பார்த்தா நீங்க கடலுக்குள்ள இருக்குதுங்கிற மாதிரி இருந்தது.
ம்
மழை முடிஞ்ச பிறகு ஏரியில தண்ணி இல்லை, என்னைய அது குடிக்க தண்ணி இல்லைன்றாங்க. ஒரு பெரிய வெள்ளத்துக்கு பிறகு குடிக்க தண்ணி இல்லை, மொத்தத்தையும் திறந்து விட்டுக்கிறாங்க.
அதுதான் அட்மினிஸ்ட்ரேஷன்.
இப்ப அதனாலதான் நிர்வாகங்கிறது என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு முக்கியமான பிரச்சனையை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்
இந்த மழை எவ்வளவு பெய்யும் எங்க பெய்யுங்கிறது கணிக்கவே முடியலன்னு சொன்னாங்க.
கணிக்க முடியல.
எங்க வருதுன்னு சொன்னாங்க, சென்னைக்கு வருது, சென்னைக்கு வருதுன்னாங்க.
இருந்தாலும் பார்த்தா அது அந்த பக்கமா கரையேறிடுச்சு.
அது அந்த பக்கமா போயிருச்சு. சரி, அப்படியே வந்தாலும் அது வந்து அப்படியே மூவிங்ல போயிரும், வலுவிழந்து போயிரும்.
ஆ
ஆனா இந்த முறை என்ன நடந்துருச்சு அப்படின்னா அப்படிலாம் இல்லை, ரொம்ப மெதுவாகி நின்றுச்சு.
ம் ம்
ஒரே சொல்ற ரூட் போட்டாங்க, அப்படியே வந்து கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, அப்படியே தருமபுரி, கிருஷ்ணகிரின்னு போகுது அப்படின்றாங்க. அப்படி ரொம்ப நின்று நிதானமா நாற்பது சென்டிமீட்டர்ல இருந்து ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும், ஐம்பத்தஞ்சு வரைக்கும் கூட பெஞ்சிருக்குதுன்னு சொல்றாங்க. பெரிய மழை. அவர் சேகர் பாபு சொல்லும்போது என்ன சொல்றாரு, இந்த ஐம்பது ஆண்டுகள்ல இப்படி ஒரு வரலாறு கிடையவே கிடையாது, மழை பெய்யும், ஆமா எதிர்பார்க்காத.
மழை அன்எக்ஸ்பெக்டட்.
நீ இன்னொன்னு சொன்னீங்க, இந்திய அரசு மாநில அரசு என்ன எச்சரிக்கை நடவடித்தாலும் எவ்வளவு மழை பெய்யுங்கிறது தெரிஞ்சாதான் அதுக்கு ஏற்ப வேலை செய்ய முடியும்.
ம் வேலை செய்ய முடியும்.
இவங்க இருபது சென்டிமீட்டருக்கு மேல வரும், ரெட் அலர்ட் கொடுங்கன்னு தான் சொல்றாங்களே தவிர அதுக்கு மேல எவ்வளவுன்னு தெரியாது.
ம் ம்
அப்ப என்ன ஆயிருது அப்படின்னா, வடிகால் வசதிகள் வேலைகள் செய்ய முடியும், மழை பெய்யறத அது தாறுமாறா பெய்யுது, நின்று பெய்யுது, தொடர்ந்து பெய்யுது.
சரி,
இப்ப நாங்க அந்த நேரத்துல தான் டிராவல் பண்ணி போனோம், அந்த பக்கம் போனோம்.
டிராவல் பண்ணினீங்க.
போகும்போது அந்த ஏரியா உளுந்தூர்பேட்டை அந்த ஏரியாவை தாண்டும் போது அவ்வளவு மழை, போயிட்டு திரும்பி வரும்போது மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. சோ இப்படி ஒரு சூழல்லையோ, ஆமா ஆமா ஆனா இப்படி ஒரு சூழல்ல அரசாங்கம் வேலைகளை செய்யுது.
மழை நின்னா மட்டும்தான் தண்ணி வடியதுக்கு டைம் கிடைக்கும். என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு இருக்கு.
அவங்க தன்னார்வலர்கள் தன்னார்வலர்களை வந்து எட்டாயிரம் பேரை ஹையர் பண்ணியிருக்கிறாங்க, வேலைகள் செய்யறாங்க.
அமைச்சர்களை இறக்கிருக்காங்க. ம்
ஊழியர்களை, நிர்வாக நகராட்சி ஊழியர்கள், பேரூராட்சி ஊழியர்கள், மாநகராட்சி ஊழியர்கள் எல்லாரையும் இறக்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ தனி வடிகிற வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ சென்னையில நம்மளே பார்த்தோம், நைட்டெல்லாம் மழை பெஞ்சுது, காலையில பத்து மணி நேரத்துக்குள்ள தண்ணி எல்லாம் வடிஞ்சிருச்சு, சென்னை நார்மலா மாறிடுச்சு.
ம்
ஸோ இது ஒரு எதிர்பாராத ஒரு சூழல். இதுல வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம உதவி செய்யணும். அதிமுக என்ன செய்யணும், அவங்களுடைய கட்சிக்காரங்களை இறக்கி விட்டு வேலை செய்யணும்.
இறக்கி விடணும், தொண்டர்களை இறக்கி விடணும். போங்க உதவி பண்ணுங்க,
ஆமா, anbumani என்ன செய்யணும், முதல்ல வேலை செய்ய விடணும். நீ விமர்சனம் எல்லாம் பண்ண பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரல, ஆட்களை இறக்கி விடு.
அப்புறமா பண்ணு.
bjp என்ன பண்ணுது, அங்கே போய் விளம்பரம் பண்ணிக்கிட்டு அந்த பக்கம் சேரடிக்கிற வேலையை செய்யுது.
சேரடிக்கிற அளவு
vijay வந்து அவர் ஷூட்டிங் நடத்திட்டு இருக்கிறாரு. ஒரு ஒரு பேரிடர் வரும்போது, ஆமாங்க, ஒரு பேரிடர் வரும்போது களத்துல இறங்கி வேலை செய்யணும்.
இரு இருக்கிற ரொம்ப மட்டமா இருக்கும் போல. அதான்.
இதுல சூப்பரா ஒருத்தர் வந்தார், அரசியல் சூப்பர் ஸ்டார்
ஏய் எங்க அண்ணனை விட்டேன், நான் நாலு தானே சொன்னேன், அஞ்சாவது ஒண்ணு இருக்கு. வாராண்டி வாராண்டி அண்ணா.
வந்தாரு பாருங்க. அவர்கிட்ட கேக்குறாங்க, இந்த மாதிரி வெள்ளம் அந்த மாதிரிலாம் வந்திருக்குது இல்லையா?
யாருன்னு சொல்லுங்க.
ஆஹ் seeman, Simon Simon Sebastian, Simon Sebastian, ஆமா சைமன் ஜெபஸ்டின் அவர் குடி விற்கிறாரோ இல்லையோ, ரைட்டு.
Simon Nadar. நீங்க எப்படி seeman சொல்லுங்க? ஆஹ் குடி பேரை சொல்லுங்க. ஆஹ்
அவர்கிட்ட வந்து கேக்குறாங்க, இந்த மாதிரி வெள்ளம் வந்திருக்குத, நீங்க வந்து மக்களை சந்திக்க போறீங்களா அப்படின்னா, இல்ல பல்வேறு வேலைகள் இருக்குது, ஏற்கனவே ஏற்றுக்கொண்ட பணிகள் இருந்த காரணத்தினால
ஆஹ் உனக்கு அதை விட வேலை வேற வேலை வேணும். அதை விட மக்கள் சேவை தானே
இல்ல. சரி, அப்படின்னா உங்க கட்சிக்காரங்க வேலை செய்யறாங்களா? அது நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்ல, தம்பி எல்லாம் தான் வெளியே போயிட்டாங்க.
இருந்தா தானே செய்வாங்க. எல்லாம் கலைச்சிட்டு போயிட்டாங்களே. ஆமா, அது அதாவது வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடியே கட்சியில வெள்ளம் அடிச்சுட்டு போய் கட்சியே வெள்ளத்துல போயிருச்சு ஏற்கனவே.
அது அது வெள்ளத்துல இருந்தே கட்சி போயிருச்சு.
ஆஹ்
இப்போ நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்ல, தம்பிகள் அங்கங்க செய்வாங்க அப்படின்னு.
உம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பேர் லேபிள் போட்டிருப்பாரு.
அதே பத்திரிகையாளர் ஆமா, அப்புறம் வந்து கருத்து சொல்றது. ஆக்சுவலா அந்த தகுதியற்றவர்கள் அப்படின்னு அந்த இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா, பொறுப்பற்ற விமர்சனம் அப்படிங்கிறத தாண்டி தகுதியற்ற அன்பிட்னு சொல்லுவாங்கல்ல, பொலிட்டிக்கலா அன்பிட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரெண்டு பேர் யாருன்னா அண்ணன் அண்ணன் சைமனும் தம்பி ஜோசப் விஜயும்.
அண்ணனும் தம்பியும்.
ரெண்டு பேருமே ஆக கேவலமான முறையில இந்த விஷயத்தில் நடந்துக்கிட்டாங்க. இதுல அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல இன்னொரு சூப்பரா ஒண்ணு நடந்துச்சு, சம மேட்டர் அது.
ம் ம் மேட்ரு சொல்லுங்க.
அதுல
ஏன் மேட்ருங்கிறீங்க, சீமானுங்கிறீங்க, எனக்கு வேற ஒரு மாதிரி இருக்குது.
ஆமாங்க, ஒரே படபடப்பா இருக்குதா?
இல்ல நான் போயிடுறேன், இது எனக்கு அடல்ட் கண்டென்ட்டா தோணுது.
இருங்க இருங்க இருங்க, நல்ல கண்டென்ட்டுங்க, நல்ல காமெடி கண்டென்ட். அதுல வந்து அவர்கிட்ட கேக்குறாங்க, எச் ராஜாவுக்கு இந்த மாதிரி அவரு தவறா பேசுறாரு, எல்லாரையும் விமர்சிக்கிறாருன்னு சொல்லி அவருக்கு தண்டனை வந்துருக்குத, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
யார்கிட்ட? சீமான்ட்ட.
சீமான்ட்ட கேக்குறாங்க.
ஏ வேற யாரும் கிடைக்கலையா?
இப்ப இப்படி கேட்டா என்ன பதில் சொல்லுவாங்க? அது சரி தவறு இப்படி ஏதாவது சொல்லுவாங்க இல்லையா? அண்ணன் சொல்ற அப்படி, அதை விடுங்க, அதை ஓரமா வைங்க. ஆனா என்ன கேவலமா பேசுறாங்கல்ல அப்படிங்கிறாரு. என்ன கேவலமா பேசுறாங்க, என் குடும்பத்தை கேவலமா பேசுறாங்க. சரி, நானாவது கட்சிக்காரன், என்ன நீ கேவலமா பேசுற, என் குடும்பத்தை புள்ள குட்டிகள் எல்லாத்தையும்
ஏன் ஒய்ஃபும் தான் இருக்குது.
சரி அவர் சொல்றாரு, அவர் சொல்ற சொல்ற இப்படி வந்து கேவலமா பேசுறீங்க, நான் அதை காட்டட்டுமா?
ஆ ம் ம் எதை காட்ட போறாரு?
என்னென்ன சேனல் என்னென்ன யூடியூப் சேனல் இருக்குதுன்னு நான் காட்டட்டுமா? உங்களுக்கு நான் அனுப்பவா? இந்த வாடகை வாகையர்கள்
யோ என்னையா வேற வேற மீனிங்ல பேசிட்டு காட்டவா அனுப்பவா?
இந்த வாடகை வாயர்கள் என்னெல்லாம் என்னை பத்தி கேவலமா பேசுறாங்க, இது மேலெல்லாம் வழக்குகள் இல்லையா?
உன்ட கேள்வி கேட்டது எச் ராஜா பத்தி. ஆக்சுவலி என்னன்னா அவருக்கு வந்து என்ன நம்மளை பத்தி தான் பேசிட்டாங்களோன்னு ஒரு மதம்.
ஆதரவா பேசிட்டா சங்கின்னு சொல்லிடுவாங்க, எதிரா பேசிட்டா அண் ஆமா அண்ணன் கோவப்படுவாரு, எச் ராஜா அண்ணன் கோவப்படுவாரு, தம்பி அண்ணாமலை கோவப்படுவாரு.
சங்கீதம் நல்லது தானே அவர் வாரத்துல போடுவாரு.
சரி, நம்ம சொந்த பிரச்சனையாவது பேசலாம். எனக்கு இந்த இந்த சீனை பார்த்த உடனே எது ஞாபகம் வந்து, வக்கீல் வண்டுமுருகன் இருக்காருல்ல, மேடையில போய் பேசுவார்.
ஆ
அவர் முதல்ல வக்கீலா இருப்பாரு, அது ஒண்ணும் வேலைக்கு ஆகலன்னு அரசியல்வாதியா மாறி இருப்பாரு.
ஆ ம்
மேடையில போய் நின்றுட்டு அப்படி பேசிப்பாரு, டக்குன்னு அப்படியே தலை கிரு கிருன்னு ஆயிரும். நான் நேரடியா கேட்கிறேன், நீங்க எல்லாம் எதிர்கட்சிக்காரனை பார்த்து கேட்கிறேன், நீங்க எல்லாம் அரசியல் செய்றீங்களா அராஜகம் செய்றீங்களா?
கட்சி நடத்துறியா? கட்சி
ஒருத்தன் உங்ககிட்ட ஒரு ராங் கால் பண்ணா நீங்க என்ன பண்ணணும்? இது ராங் கால்னு சொல்லணும், நாகரிகம், அதுதானே உலக வழக்கம்.
அதை விட்டுட்டு
அதை விட்டுவிட்டு இன்னும் ஒரு ஐம்பது பேர் வந்து ஒரு ஐம்பது பேர் வந்து அவனை தூக்கிட்டு போய் அடிச்சிருக்கிறீங்க.
சொந்த கதை சோக கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு
அதுவும் இல்லாம ஒரு மூத்திர சந்தில வந்து கும்மு கும்முன்னு கும்முறீங்க.
அதே மாதிரி இப்ப சீமா பேசியிருக்காப்புல.
ஆமா, நீ இது இப்படித்தான் குஜராத்ல அங்க அங்க ஒரு இதே பையனை என்ன பண்ணாங்க தெரியுமா?
அங்க அடிச்சாங்க, என்ன அடிச்சாங்க,
கூட்டு போய் அடிச்சாங்க. வழி தெரியக்கூடாதுங்கிற ஒரு ஆஃப் பிராண்டி வாங்கி கொடுத்து அடிச்சாங்க. அந்த நாகரிகம் உங்களுக்கு இல்லையா அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து இப்படி கேவலமா பேசுறீங்களே, எத்தனை யூடியூப் சேனல் இப்படி பேசுறீங்களே, வாடகை வயர்லாம் பேசுறீங்களே, ஏன்டா உன்ட்ட என்ன கேள்வி கேட்டாங்க?
அதத்தான். ம் ம் எந்த யூடியூப் சேனலை வச்சு, எந்த கமெண்ட்டுகளை வைத்து, எந்த எந்த தம்பிகளின் மொழியை வைத்து நீ வந்து பிழைப்புவாதம் பண்ணியோ அதே உனக்கு திரும்பி வருதா?
ஆஹ் இன்னைக்கு அதுவே சேர்ந்து கும்மு கும்முன்னு கும்பிடுறாங்க.
கும்பிட்டு இருக்கு.
உன்னால் பாதிக்கப்பட்ட தம்பிகள் தான் அந்த ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும்
ம் இதுல ஒரு இன்னொரு விஷயம் புரிஞ்சுட்டு என்னன்னு தெரியுமா, அவருக்கு வெள்ள பாதிப்பை விட இந்த சொந்த பாதிப்பு தான் அதிகமா இருந்திருக்கும் போல.
சொந்த பாதிப்பு தான். கட்சி இந்த வெள்ளத்துல கட்சி அடிச்சுட்டு போயிருச்சே.
அந்த கவலையும் இல்ல, என்னைய திட்டுறான், என் பொண்டாட்டி திட்டுறான், என் மவனை திட்டுறான், இதுதான் அவனுக்கு.
ஆஹ் ஆமா, அதுல வடிவேலு சொல்ல இல்ல, இப்படிலாம் நீங்க அடிச்சீங்கன்னா அந்த அந்த பையனை யார் பாத்துக்கிறது, அவன் அவன் ஃபேமிலியை யார் மெயின்டைன் பண்றது
ம் அவன் பிரபாகரன் தமிழ் காப்பாற்றும், ஆனா சமஸ்கிருதத்துல பூஜை பண்ணுவாரு.
அப்படிங்கிற மாதிரி, ஏன் பொண்டாட்டி ஏன் பிள்ளைய திட்டுறீங்களே
சரியா?
ஆமா, நீ ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு நீ அடுத்தவங்க முன்னாடி பத்தி பேசுவ, அடுத்தவங்க குடும்பத்தை பத்தி பேசுவ, எல்லாரையும் கேவலமா பேசுவ.
ஆஹ் பேசுவ.
ஒன்ன பேசினா தாங்க முடியல.
ஆனா ஒன் அவரை பத்தி எதுவும் பேசியிருக்க மாட்டாங்க. இவரு தான்
இல்ல நீ எவ்வளவு நாள் பேசியிருக்கிற, இப்ப திருப்பி பேசுறாங்க, வாங்கிக்கோ.
அவர்தான் சொன்னானே, நீ சொன்னாரு என் பொண்டாட்டி பத்தி பேசு, என் வீட்டை பத்தி பேசு, நானும் பேசுறேன் அப்படிதானே சொன்னாரு.
ஆமா, அடா இல்ல என் ஃப்ரெண்டு அவன் என்ன கேவலமா பேசுவான், நான் அவனை கேவலமா பேசுவான், அவன் என்ன ரொம்ப கேவலமா பேசுவான்.
நானும் நானும் ரொம்ப ரொம்ப கேவலமா பேசிப்பேன். இதானே?
அந்த மாதிரி தான் வந்து நீ என்ன விதைச்சீங்களோ அது விளையுது. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணையை விதைத்தவன் திணையை அறுப்பான்.
ஆமா, வினய் அனுப்பான். ஆமா, ம், ஆமா.
நீங்க ஃபுல்லா அவதூற விதைச்சீங்க, அது திரும்பி வருது.
அதே மாதிரி இந்த மழை வெள்ளம் இந்த விஷயத்துல பாதுகாப்பா இருங்க. ஆஹ் என்ன சொல்றது, அரசு
அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி நேரங்கள்ல அரசு சொல்லணும், நிர்வாகம் சொல்லணும், நம்ம தலைவர் சொல்லணும்லாம் எதிர்பார்க்காதீங்க. அந்தந்த பகுதியில் உள்ள இளைஞர்கள் களத்துல இறங்கி உங்களால் முடிஞ்ச வரையில ஆர்கனைஸ் பண்ணி, ஏன்னா தகவல் தொடர்பு துண்டிச்சிடும். முதல்ல வந்து வாட்ஸ்அப்லயோ நீங்க வந்து போன்லயோ பேசுறதுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிரும்.
குறைஞ்சிரும்.
அப்ப நீங்க அந்தந்த பகுதிகளில் ஆர்கனைஸ்ட் ஆகி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் செய்யணும். அரசு எந்திரத்தோட நீங்க தொடர்புக்கு போயிடணும், ஏதோ ஒரு வகையில போகணும்.
ஆமா, அந்த அடிப்படையில
அல்லது அவங்க வந்தாங்க அப்படின்னா பிடிச்சுக்கிட்டு சேர்ந்து வேலை செய்யறது அப்படிங்கிறத கத்துக்குங்க.
அந்த அடிப்படையில ஏல ஏகப்பட்ட வாலண்டியர்ஸ் ஏற்பாடு பண்ணி சென்னையிலேயே பண்ணாங்க. இப்போ மற்ற மாவட்டங்களும் இது போல.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அப்படி எங்களை நாங்களே நாங்க காப்பாத்திக்கிட்டோம்.
ஆமா, நான் நானா அந்த நேரம் நான் வந்து அப்போ டியூட்டில இருந்தா இருந்தாலும் நான் கடலூர் வரைக்கும் போனேன்.
அரசு எந்திரம் வரல.
வித் ஃபேமிலியோட போய் அங்க ஒரு கிராமத்தை தத்தெடுத்திருந்தாங்க. என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஃபெரோஸ் தோழர், அரவிந்த் தோழர் கோயம்புத்தூர்ல இருக்காங்க. இவங்க ஒரு கிராமத்தையே தத்தெடுத்து ஒர்க் பண்ணாங்க. அது கூட நாங்க போயிட்டு வந்தோம். ஸோ அந்த மாதிரி அனுபவங்களை நேரம்.
இது சேர்ந்து வேலை செய்ய வேண்டிய நேரம்.
ஆக இந்த மாதிரியான ஒரு சூழல்ல இந்த மாதிரி சல்லித்தனமான சில்லறத்தனமான அரசியல் செய்யறவங்களை ஒதுக்கி வச்சுக்கிட்டு அதை அதே நேரம் அம்பலப்படுத்தியும் ஆகணும். அதே நேரத்துல நாம் நமது மக்களை, நமது சகோதரர்களை காப்பாற்றும் வேலையில நம்ம இறங்கி செய்வோம். இதுல இன்னொரு விஷயம் மறக்க முடியாத இன்னொரு ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டோம். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சூழல்ல நீங்க எங்க பார்த்தாலும் இந்த bjp சொல்றாங்களே, என்ன சொல்றது, இஸ்லாமியர்களை ரொம்ப தரக்குறைவா பேசுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் அவங்க முன்னாடி நின்று உதவி பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு எதிர்பார்க்க மாட்டாங்க.
யாரும் சொல்லணும்னே எதிர்பார்க்க மாட்டாங்க, தன்னார்வலமா வந்து வேலை செய்வாங்க.
அவர்கள்ட்ட இருந்து ஆஹ் இஸ்லாமியர்களிலிருந்து அந்த சொந்தங்களிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இது. அவர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வாழ்த்துக்களை சொல்லி இதை முடிச்சிடுவோம். ஆஹ் மறுபடியும் சொல்றோம், பி சேஃப்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.